புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியல. புஸ்ஸி ஆனந்தை இப்போ யார் அரெஸ்ட் பண்ணால், அவருக்கு எதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி ஆளுங்களை வந்து ஒரு மண்டபத்தில் போட்டு வச்சுக்கிறாங்க. இவராக வாலண்டியராக போயிட்டு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்லிட்டு இவராக போயிட்டு உள்ளே போயிட்டு அரெஸ்ட் ஆகிட்டு உள்ளே போயிட்டு உட்கார வச்சுருக்காங்க. ஒரு மணி நேரம் உட்கார வச்சுருக்காங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விடுதலை செய் விடுதலை செய், என்ன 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 ஏன் 6 மணிக்கு விட்டுருவாங்க? எதுக்கு கத்துனுக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாது. சும்மா ஒரு அந்த பப்ளிசிட்டிக்காக அப்படியே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே பொங்குறது, அப்படியே ரோட்டில் கத்தின்னு ஓடியாடுறது. எப்போ இவங்களை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. ஏய், என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன வந்தியா? எதுக்கு செட்டிங் போட்டு நடிக்கிறதுக்கு வந்தீங்க? இந்த பேம்ப்ளெட்லாம் கொடுத்து தங்கைகளுக்கு அண்ணன் வந்து அரவணைப்பார் பரன் கொடுக்கறதுக்கு வந்தீங்க. கொடுத்தீங்கெல்லாம் போய் அது சட்டப்படி தப்பு. அது நீங்கள் வந்து கும்பலாக கூடி வந்து ஒரு பப்ளிக்கில் வந்து இதுமாதிரி பண்ணக்கூடாது. அது பர்மிஷன் வாங்கணும், அது வாங்கலை, அதனால் பிடிச்சி உங்களை வைக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் அது கூட பண்ணல, புஸ்ஸி ஆனந்த் தான் போயிட்டார். அப்புறம் ஏன் எதுக்கு இவ்வளோ கத்துற, எதுக்கு எமோஷன் ஆகிறீங்க? கூட ஆகணும். புஸ்ஸி ஆனந்த் இவ்வளோ ஜாலியாக உட்காந்தார் பார்த்தியா இல்லையா? அது மாதிரி சொல்கிறது இது கிடைச்ச வெற்றி. என்ன வெற்றி உங்களுக்கு கட்சிச்சு? என்ன வெற்றி கட்சிது? என்னத்தை கிழிச்சிங்கன்னு கேட்குறேன் நான் உன்னை. ஆளுநரை கேள்வி கேட்டிங்களா? இல்லை. ஆளுநர்கிட்ட போயிட்டு லெட்ரு கொடுத்துட்டு வரீங்க. இதெல்லாம் என்ன அரசியல் இதெல்லாம் எனக்கு புரியல. அப்புறம் விஜயகாந்த் நினைவு நாளுக்கு விஜயை வந்து கூப்பிட்டாங்க. அதாவது நேர்லேயே போயிட்டு இன்வைட் பண்ணாங்க, நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அதாவது அண்ணன் நீங்கள் தம்பி, அவர் தம்பி மாதிரி நீங்கள் வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் போய் கொடுத்துறாங்க. பையன் பிரேமலதா அவர்கள்லாம் போய் கொடுத்துக்கிறாங்க. நீ போனல, ஆனால் இவர் போகல. சரி, புஸ்ஸி ஆனந்த் வந்துக்கிறாப்புல. வந்தாங்க. அங்கே ஒரு நிர்வாகி வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி விஜய் சார் வரலையான்னு. ஹே விஜய் சார் இப்படி நீ சொல்வ, பேர் சொல்வ, பேரை சொல்ல, தலைவர் தளபதி சொல்லு. ஏய், நீ வந்துக்குது எங்கே? விஜயகாந்த் அவங்க கட்சி, அவங்க நினைவு நாள் அவங்க கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்க அப்படி தான் பேசுவாங்க. நீ அவங்கக்கிட்ட போயிட்டு பேரை சொல்லு பேரை சொல்லு பேரை சொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவ? இதுனா நீ அராஜகம் பண்ணுறீங்களா இங்கே? இதெல்லாம் வந்து சுதந்திர நாடு. யாருன்னா பேருனா எதுக்கு பேர் வச்சு வைக்கிறது? எது கூப்பிடுறது தானே, ஜோசப் விஜய்னு கூப்பிடுறது தானே. அது நீ எப்படி வந்து இப்படி கூடக்கூடாது அப்படி கூடாதுன்னு சொல்லுவீங்க? எனக்கு புரியலையே அது. எனக்கு தெரிஞ்சு விஜய் கட்சியை டோட்டலாக வந்து காலி பண்ண போகிறது வேறு யாருமே கிடையாது, புஸ்ஸி ஆனந்த் தான். தமிழ்நாட்டில் வந்து இப்போ பயங்கரமான ஒரு பிரச்சனை, அதாவது போராட்டங்கள் வெடிச்சிருக்குன்னே சொல்லாங்க. அது என்ன இப்போ என்ன பிரச்சனைன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒருத்தன் காலேஜுக்குள்ளே பூந்து வந்து அவனை பாலியல் வன்புரிமை செஞ்சுருக்கான். ஸோ இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து இதில் பார்த்தீங்கன்னா தவெக விஜய் அவர்கள் வந்து ஆக்சுவலாக அந்த பிரச்சனை வந்து 23ஆம் தேதி நடந்துச்சு. அவனை 25ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க போல். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா 26, 27, 28, 29, 30 நாள் வரைக்கும் அவர் என்ன பண்ணியிருந்தான்னு தெரில. திடீர்னு பார்க்குறேன் அவர் விடிகாலில் வந்து ஏதோ ஒரு ஞான உதயம் வந்து ஒழிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு லெட்டர் எழுதுறாரு, இந்த மாதிரி பெண்களை கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களுக்கு அண்ணனாகவும் அரணாகவும் இருப்பேன், பயப்படாதீங்க, தமிழக அரசாங்கத்துக்கு நாங்கள் எவ்வளோ சொல்லியும் வந்து அவங்க கேட்ட பாடு இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, 2026ஆம் தேதி 26வது வருஷம் வந்து நம்ம வந்து யாருன்றது நம்ம நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு ஒன்று எழுதுறார். அதாவது மக்களுக்கு எழுதுறார்.
எழுதிட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணிக்கு அன்றைக்கே 1 மணிக்கு ஆளுநரை பார்க்குறதுக்கு 1 மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகிறார். ஸோ இது வந்து நேற்று நடந்துச்சு. இவர் ஏன் ஆளுநரை பார்க்க போனான்றதை நான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே போராடுறது எதுக்கு போராட்டம் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளேயே இவ்வளோ ஒரு பிரச்சனை நடக்குது, இது யாருமே ஏன் கேட்க மாட்டீங்க, ஏன் அதுக்குள்ளே வந்து லைட் இல்லை, கேமரா இல்லை, யாருன்னா எகிரி குதிச்சு போகிற அளவுக்கு வந்து என்ன என்ன நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை கேட்குறாங்கன்னா தமிழ்நாடு அரசு கேட்குறாங்க. ஓ ஆமாம்ப்பா, அதுமாரி காலேஜில் நடக்குது, நீங்கள் ஏன் வந்து கவனிக்கலை அப்படின்னு கேட்குறது கரெக்டு. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு எவனுக்குமே வந்து ஒரு சத்தியமாக சொல்கிறேன், ஒரு அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எப்படி நான் எதுக்காக நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு காலேஜ்னு வச்சுங்களேன், ஒரு காலேஜ், ஒரு கவர்மெண்ட் காலேஜ், ஏதோ ஒரு காலேஜ் ஒன்று இருக்குது. இப்போ அந்த காலேஜில் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா முதல்ல வந்து யார் விசாரணை பண்ண சொல்லுவாங்க? அங்கே இருக்கிற பிரின்சிபலு இல்லை ஹெட் மாஸ்டர் இருப்பார் இல்லையா, அவங்கள தானே போய் கேட்கணும் இல்லையா, அவங்கள தான் சட்டப்படி போய் கேட்கணும், எல்லாம் பண்ணணும். சரி, தமிழ்நாடு அரசையும் கேட்குறீங்க, இந்த மாதிரி நடந்திருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்குதுன்னு கேட்குறீங்க. தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணுது, அந்த கம்ப்ளைண்ட் அந்த பொண்ணு கொடுக்குது, 4 மணிக்கு கொடுக்குது, அவனை கரெக்டாக நைட்டோட நைட்டாக தூக்கின்னு வந்துடுறாங்க. எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து அடுத்த 5 மணி நேரத்தில் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. இது தமிழ்நாடு காவல்துறை செஞ்ச ரோல். இது இந்த பக்கம் தனியாக வச்சுருங்க, இதை விட்டுருங்க. இப்போது நான் சொல்கிற வர்றது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாரும் கேள்வி கேட்குறது எதுக்காக காலேஜுக்குள்ளே இப்படி இருக்குது, ஏன் கேமரா இல்லை, அது இல்லை, லொட்டு இல்லை, லொஸ்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற நீங்கள், பல்கலைக்கழகங்கள் எல்லாமே யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், அதுடைய அதாவது பிரின்சிபல் சொல்ல மாட்டாங்க, சான்சலர்னு சொல்லுவாங்க. சான்சலர், சப் சான்சலர், டெப்புட்டி சான்சலர்னு சொல்லுவாங்க. அந்த சான்சலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சான்சலர் மீன்ஸ் பிரின்சிபல், அவர் தான் நிர்வாகம் பண்ணுறவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லைங்க, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேற்று போயிட்டு ஒருத்தங்கிட்ட போயிட்டு புகார் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர் தான். இப்போது என்னோட ஒரே ஒரு சந்தேகம் எழும்புது, விஜய் ஏன் போயிட்டு அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, லெட்டர் கொடுக்குறாரு, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, இந்த காலேஜுக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வேண்டிய ஆளுநர்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை வந்து விஜய் கிட்ட வந்து யாராவது சொல்லிட்டாங்களான்னு தெரில, தலைவா நீ போயிட்டு சைலண்ட்டாக போ, ஆளுநர் தான் வந்து முதலமைச்சர் பதவியெலாம் ஏற்பார், நீ போயிட்டு எதனா போய் சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக வந்து உனக்கும் வந்து நீ முதலமைச்சர் ஆயிடலாம், ஆட்சியை கழிச்சு நீ எவனோ ஒரு ஐடியா கொடுத்தானா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இவர் போயிட்டுக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பக்காவாக கிளியர் ஸ்கெட்சாக தெரியுது, இவர் வந்து பிஜேபி சொல்லி தான் இவர் வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு தெரியுது. ஏன்னா 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாரு, 1 மணிக்கு ஆளுநர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்ட உடனே அப்பாயின்மெண்ட் வந்து கிடச்சிருது. எப்படி அது கிடச்சிது?
ஏன் நான் என்னோட கேள்வி விஜய் கட்சிக்கும் சரி, போராட்டம் பண்ணுற எல்லாருக்கும் சரி, Anna University யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது? யார் அதை வந்து தலைமை தாங்க முடியும்? யாருமே முடிவெடுக்க முடியாது. ஆளுநரை தவிர யாரும் முடிவெடுக்க முடியும். துணை சான்சலரை வந்து இன்னும் ஒரு அப்பாயின்மெண்ட்டே பண்ணல, இன்னும் நிர்வாகம் பண்ணல. நான் தான் ராஜா, நான் தான் எல்லாமே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒரு இதற்கு அப்பாயின்மெண்ட் பண்ணவே இல்லை. இதில் வந்து தமிழ்நாடுடைய அமைச்சரே பார்த்தீங்கன்னா அந்த சான்சலருக்கு அடுத்து தான் வர முடியும் தவிர வந்து அவங்கள டேரெக்டாகவே போக முடியாது. அது போக பார்த்தீங்கன்னா எந்த கல்லூரிகளிலேயாவது வந்து போலீஸார் வந்து உள்ளே போக அனுமதி உண்டா இல்லையா? இது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு கேட்குறதுனால நான் சொல்கிறேன். எந்த காலேஜ்லேயாவது போக முடியுமா? போக முடியாது. அது சட்டமே கிடையாது, ரூல்ஸே கிடையாது. இப்போது செவுரு உடஞ்சிருக்கு, அந்த உள்ள வந்து ஒரு மாதிரி இருக்குது, இடமே பொதார் பொதார்லாம் இருக்குது, கேமரா இல்லை. இதெல்லாம் வந்து யார்கிட்ட நீங்கள் கேட்கணும்? ஆளுநர்கிட்ட கேட்கணும். எதுக்காக யாருமே சரி ஆளுநரை பற்றி பேசவே மாட்டீங்க? தமிழ்நாடு அரசை மட்டும் குற்றம் சொல்கிறது காரணம் என்ன? இது யாராச்சும் பதில் சொல்ல முடியுமா? எதுக்காக இன்னும் ஒருத்தர் கூட ஆளுநரை மாற்று, எதுக்காக ஆளுநரை மாற்றுன்னு சொல்லிட்டு கேட்க ஒரு விரும்பல, யாருமே பண்ண மாட்டாங்க. இதுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம். அதாவது என்ன பிளான்னா, இது உற்று நோக்கும்போது கிளியராகவே தெரியுது. விஜய் அவர்களும் சரி, பிஜேபியும் சரி, அதிமுகவும் சரி, எல்லாருமே சரி, நான் கேட்டு சொல்கிற ஒரே விஷயம்னா, இவங்க எல்லாருமே வந்து ஆளுநரை வந்து காப்பாற்ற விரும்புகிறாங்க. ஆளுநர் மேலே இது வரைக்கும் எந்த குற்றச்சாட்டும் வைக்கலை. அதாவது அவருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, இதில் வந்து அவங்க வந்து அஜாக்கிரதையாக இருந்துருக்காங்க. ஏன்னா என்னடா யாருன்னா போட்டோம் வரட்டும் இருந்தது யாருன்னா, இந்த ஒன்றிய அரசு நியமித்துள்ள வந்து ஆளுநர் தான் காரணம். ஓப்பனி தான். இது வரைக்கும் ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் எப்பவுமே வந்து தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் குற்றம் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லையே. அது எதுக்காக சொல்கிறீங்க? கொஞ்சம் சிந்திக்கணும்ல. போராட்டம் பண்ணுறவங்க எல்லாருமே சிந்திக்கணும். நேற்று அந்த ஒரு பொண்ணு, தவெக நிர்வாகின்னு நினைக்கிற ஒரு பொண்ணு வந்து கோயம்புத்தூரில் ஒன்று பேசுது. நானும் காலேஜெலாம் படிச்சிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருந்ததில்லை, பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, எப்படி அவன் வந்து பொலிட்டிக்கல் பவர் இல்லாமல் உள்ளே போவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குது. அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற நீங்கள் அந்த சகோதரி கேட்டுக்கிற ஒரே ஒரு கொஸ்டின், நீங்கள் இவ்வளோ தூரம் தைரியமாக வந்து பேசுகிறீங்களம்மா, இந்த தைரியம் எப்படிம்மா வந்துச்சு உங்களுக்கு? பாதுகாப்பு இல்லாமலா வந்துச்சு? இல்லை நீங்கள் காலேஜுக்கு படிச்சேன்னு சொல்கிறீங்களே, அந்த காலேஜில் வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் போனீங்க? இப்போ காலேஜில் பாதுகாப்பாக படித்து இந்த அளவுக்கு முன்னேறி ஒரு தைரியமான ஒரு போல்டான பெண்ணாக வந்து மைக்கை பிடிச்சி நீ எல்லாரும் முன்னாடி பேசுறியே, இது எங்கேருந்து யாரு கொடுத்த தைரியம்? <laughs> அதை சிந்திக்கணும்.
திராவிட கட்சிகள் இல்லாமல் வந்து யாரும் பண்ண முடியாது. எல்லாம் அவங்க கொடுத்த தைரியம் தான், எல்லாமே அங்கேருந்து தான் முளைச்சது. பெண்கள் இந்த அளவுக்கு முன்னேற்ற பாதையில் போகிறாங்கன்னா எதுக்கு? இதெல்லாம் திராவிட கட்சிகளும் இப்போ இருக்கிற தமிழ்நாடு அரசு தானேங்க. கொஞ்சம் சிந்திக்கணும்ல. இது சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா பேசுகிறது அந்த பொண்ணு வந்து ஏதோ விஜயோட மோகத்தில், விஜய் மேலே ஒரு ஆக்டர் மேலே ஒரு ஃபேன்னால வந்து தமிழ்நாடு அரசை வந்து இது பண்ணுது. பட் ஆனால் அது வந்து பொண்ணு புரிஞ்சுக்கும், ஒரு நிமிஷம் இந்த அளவுக்கு நம்ம பேசுகிறோம், அது யார் கொடுக்குறா தைரியம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு துண்டு பிரச்சாரம் கொடுக்குறாங்க. அதாவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டப்படியே ஒரு 50 பேர் சேர்ந்து துண்டு பிரச்சாரமும் மக்கள்கிட்டயும் கொடுக்கக்கூடாதுங்க. அது ரூல்ஸே கிடையாது. ஒரு கட்சி துண்டை போட்டு நீ கொடுக்குறது வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்குனீங்க? உன்னை கேட்க தானே செய்வாங்க. அதுக்காக கூட்டின்னு போயிட்டு தப்புமான்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் மீன்ஸ் ஒரு மண்டபத்தில் போட்டு வைக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும் ரிலீஸ் ஆக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை, எங்கள் தலைவர் புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்கள் தலைவர் புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. உங்கள் மேலே, அதாவது நான் இங்கே இருக்கிறவங்க சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து தூக்கி ஒரு 10 நாள் ரிமாண்ட் பண்ணனா இங்கே இருக்க மாட்டாங்க, ஓடுருவாங்க. அவங்களுக்கே தெரியும் 3 நாள் வச்சுருந்தா வந்து வெளியே வந்துடலாம், 3 மணி நேரத்தில் வெளியே வந்துடலாம். அதனால தான் சும்மா போயிட்டு ஒரு சீனை ஒன்று போடுறது. இதுதான் விஷயம். தமிழ்நாடு அரசை வந்து ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்குறாங்க, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறேன். நான் ஓப்பனாக ஒன்றே ஒன்று கேட்குறேன், தமிழ்நாடை விட பாதுகாப்பான மாநிலம் எதுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் எதுனா ஒரு மாநிலம் சொல்ல முடியுமா? தமிழ்நாடு தான் எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா முன்மாதிரியாகவே இருக்குதுல்ல. முன்மாதிரியாக இருக்கக்கூடிய மாநிலமும் தமிழ்நாடு தானே. தமிழ்நாட்டில் நடக்க எல்லாமே தான் வந்து எல்லா திட்டத்தையும் தான் வந்து மற்றவங்க காப்பி அடித்து அவன் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாம் பெருமை பண்ணோம். எல்லாம் காவல்துறையை குற்றம் சாட்டுறீங்க. அதாவது குற்றங்கள் வந்து எல்லா மாநிலத்திலையும் நடக்க தான் செய்யும். அதை வந்து உடனடியாக வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறை தான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டிலேயே சொல்கிறேன், தமிழ்நாடு தான் வந்து சிறந்த போலீஸ்காரங்களாக இருக்கிறாங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் எடுத்துக்கோங்க. ஏன் தமிழ்நாடு எடுத்துறீங்க? வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ஸ்காட்லாண்டுன்னு ஒன்று இருந்துச்சு. ஸ்காட்லாண்டு அதாவது ஒரு கண்ட்ரி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ். எது தமிழ்நாடு போலீஸு, எந்த இதுவும் கிடையாது. டேரெக்டாக தமிழ்நாடு தான் ரெண்டாவது, எந்த கண்ட்ரியும் இல்லை, அது எல்லாமே தமிழ்நாடுக்கு அப்புறம் தான். ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு போலீஸை வந்து ஒரு வந்து கேவலமாக பேசுகிறீங்கன்னா அது எப்படி இது? நான் கேட்குறேன். கமிஷனர் தெளிவாகவே சொல்லிட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சார் மேட்ருக்கு வாங்க. இந்த சார் சார் யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்னு கேட்குறீங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியல யார் அந்த சார்னு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உடனே கமிஷனர்கிட்ட போங்க, போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. யார் அந்த சார்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க போங்க. அது கொடுக்க மாட்டீங்க. கமிஷனர் தெளிவாகவே சொல்லிட்டாரு, அவன் வந்து எந்த சாருமே இல்லை, அந்த சாருன்ற வார்த்தை அவன் உபயோகிச்சிருக்கான்னா ஒரு சீன் ஒன்று போட்டிருக்கான். அந்த மாதிரி சார், இந்த மாதிரி சார், இந்த மாதிரி இருக்காங்க, இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் ஒன்று போட்டிருக்கான். அதுதான் உண்மை.
அதுவும் அவர் தெளிவாக தெளிவுபடுத்துகிறார் கமிஷனர் அவர்கள் வந்து. இன்னமும் என்ன தெளிவுபடுத்தணும் அதான் எனக்கு புரியல. அதாவது இவங்களுக்கு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த திமுக அரசை வந்து கலைக்கணும், எப்படியாச்சும் எதனா ஒன்று கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற நோக்கத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து இதை வந்து பண்ணுறாங்க. அந்த பெண் என்னமோ வந்து அந்த பையனால் ஒரு வாட்டி பாதிக்கப்பட்டுருச்சு, அது உண்மை, அது வந்து தடுக்க முடியாது, கண்டிக்கத்தக்கது. அந்த பொண்ணை வந்து இன்னமும் வந்து அந்த பொண்ணு பேரை வச்சு இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கும், அப்புறம் நான் ஒரு வார்த்தை அசிங்கமாக சொல்லக்கூடாது, அந்த கேவலமான அரசியலுக்காக பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த பெண்ணை வச்சு நீங்கள் வந்து பேசிட்டு அரசியல் பண்ணுறீங்களே, அந்த பெண்ணை இன்னும் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறீங்க நீங்கள்? கொஞ்சமாச்சும் மனசாட்சி வேணாம். நீங்கள் தான் இப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க அந்த பொண்ணை அரசியல் பண்ணி அண்ணன் நினச்சிக்கிட்டா அதுதான் பிடிச்சிட்டாங்கல்ல, பிடிச்சாச்சு. நீதிபதி ரெண்டு நீதிபதியும் இதில் வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க, எல்லாமே கேள்வி கேட்டுறாங்க, ஏன் கேமரா இங்கே இல்லை அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஒன்றிய அரசு பதில் சொல்லிக்க போகுது. தமிழ்நாடு அரசை வந்து எதுக்காக இந்த பிரச்சனையில் வந்து மெயின் மும்முரப்படுத்தி ஏன் பேசுகிறீங்கன்னு தான் என்னோட கேள்வி. அவன் திமுக காரன் திமுக காரன் திமுக காரன் சொல்லிட்டு இன்னொருத்தன் சொல்கிறீங்க. ஆனால் திமுக காரன் அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்துருக்கிறான், ஃபோட்டோ வந்து யாரு கூட வேணால் எடுத்துக்கலாம். அவன் திமுக நிர்வாகி, அவன் எந்த போஸ்டிங்கில் இருக்கான்னு சொல்லிட்டு யாராவது காட்டுங்களேன், முடியாது. ஏன்னா டி ஞானசேகரன்ற வேற ஒருத்தர், நானே போய் நேரில் போயிட்டு நான் எங்கள் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு இன்டர்வியூ எடுத்து, அவர் டி ஞானசேகரன் பொறுப்பில் இருக்கிறவர், அந்த பொறுப்பில் இவர் பேரை போட்டு சும்மா வந்து ஃபேக்காக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவர் ஃபோட்டோ எடுக்கிறது யார்கிட்டனா யார் வேணா ஃபோட்டோ எடுக்கலாமே, ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்து தப்பு இல்லை. இது நான் சொல்லலைங்க, நீதிபதியே சொல்லியிருக்காரு, நீதிபதியே காரி துப்பியிருக்காரு உனக்கு மேலெல்லாம். ஆனால் திமுக திமுக திமுக, சரி, தூங்குனா திமுக, எஞ்சா திமுக, அப்படி என்ன? அதே போல் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்கிறார்ல. நான் விஜய் அண்ணா கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, நீங்கள் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்து பயங்கரமான ஒரு தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்திருக்கீங்க. முதல்ல வந்து உங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட், நடிக்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட், இது நான் சொல்லல, எல்லா நடிகைகளும் சரி யூடியூப்ல ஏகப்பட்ட பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் போய் யாராச்சும் நீங்கள் போய் தட்டி கேட்டிங்களா? உங்கள் சினிமா துறையில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை நடக்குது, பெண்கள் பாலியல் சரி பிரச்சனை நடக்குது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை போய் தட்டி கேட்டிருக்கீங்களா? அதை விடுங்க, அவங்க கூட இருக்கிற த்ரிஷா மன்சூர் அலிகான் வந்து ஒரு தப்பாக பேசினாரு, ஒரு ட்வீட்லாம் போட்டான்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆதங்கப்பட்டு ட்வீட்லாம் போட்டாங்க. எல்லா நடிகருமே வந்து குரல் கொடுத்தாங்க. நீங்கள் அது கூட குரல் கொடுக்காதது ஏன் சொல்ல முடியுமா உங்களால்? இதில் நீ கேட்க முடியுமா? நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் போட்டு பாருங்கள். ஒரே ஒரு ட்வீட்டோ இல்லை வந்து எதனா ஒன்று போயிட்டு யாராச்சும் அது இதுக்கப்புறம் யாராச்சும் வந்து பெண்கள் சினிமா துறையில் வந்து யாராச்சும் பண்ணிங்கன்னா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கன்னா குரல் கொடுங்க பார்க்கலாம். உங்களால் முடியுமா? அதெல்லாம் முடியாது. உங்களோட ஸ்டண்ட் என்னென்னா, உங்களுக்கு வந்து பிஜேபி ஒரு ஒர்க்கு கொடுத்துக்குது. அது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்க்கணும். நீங்கள் பிஜேபி எதிர்க்க மாட்டீங்க, அது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த ஆளுநர் விஷயத்துலேயே வந்து நீங்கள் ஒரு தட்டி கேட்கல, நீங்கள் கேட்டுருக்கணுங்க, அந்த அறிக்கையில் விட்டுருக்கணும். ஃபஸ்ட்டு நீ அவங்ககிட்ட போயிருக்க கூடாது. நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டிருக்கணும்னா சிஎம் கிட்ட சிஎம் கிட்ட வந்து டைம் கேட்டு போயிருக்கணும். இல்லை வந்து கமிஷனர் அவர்கிட்ட போய் டேரெக்டாக பேசியிருக்கணும் நீங்கள். அதாவது சம்மந்தப்பட்ட ஆள், அதாவது சம்மந்தப்பட்ட ஆளுனா அவரும் ஒரு இதில் இருக்கார்ல, அவர் தானே எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். ஏன் அப்படி நடக்கலன்னா அதுக்கு பொறுப்பானவர் அவர் தானே, அவரை தானே கேள்வி கேட்கணும். அவரை கேள்வி கேட்காம ஏன் இந்த மாதிரி தமிழ்நாடு அரசை வந்து இன்னமும் வந்து குற்றம் சாட்டிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? எனக்கு புரியல, எதுக்கு இவ்வளோ போராட்டம்? ஐயோ, பயங்கரமாக போராட்டம் பண்ணுறீங்களே. மணிப்பூரும் சரி, அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கும் சரி, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி போராட்டம் பொங்கவே இல்லையே நீங்கள். எனக்கு தெரியாது சீமான்லாம் எதுக்கு வந்து இப்போ போராடணும்? சீமான் மேலே ஆல்ரெடி பாலியல் வழக்கு இருக்குது. சீமான் ஏன் பொங்குறாரு? அவன் கட்சியில் இருக்கிற எல்லாமே ஃப்ராடு பசங்க, ஏகப்பட்ட பேர் மேலே கம்ப்ளைண்ட்டு. ஒருத்தனாச்சும் ஒழுக்க எல்லார் மேலேயும் வந்து இந்த பெண்கள் ஏதாச்சும் பிரச்சனை கொடுக்குறது, இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நீங்கள் ஏன் போயிட்டு அங்கே போயிட்டு போராட்டம் பண்ணுறீங்க? எனக்கு புரியவே இல்லை. அதனால் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு அரசை வந்து இவனுங்க எல்லாருமே சேர்ந்து குற்றம் சாட்டல் தான் இருக்கிறாங்க தவிர அதில் யார் பிரச்சனைக்குரிய முக்கிய நபர்ன்றதை எவனும் வந்து ஒரு வார்த்தையோடு கேட்காதது தான் கிளியராக தெரியுது. இது மக்கள் வந்து கிளியராக புரிஞ்சுப்பாங்க.